අපි දෙපාර්ශ්වය අතර එකඟතාවයන් ඇති කරගත්ත අවබෝධතා ගිවිසුම් දෙකක් තිබුණා. පළවෙනි
ஜனாதிபதியின் இந்திய விஜயத்தின் போது பொருளாதாரம் மற்றும் தொழில்நுட்ப உடன்படிக்கை தொடர்பான பேச்சுவார்த்தையினை தொடர்ந்தும் முன்னெடுத்துச் செல்வதற்கு மாத்திரம் இரு நாடுகளும் இணங்கியதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டார். ஜனாதிபதியின் இந்திய விஜயத்தின் போது விசேடமாக வர்த்தகம் மற்றும் முதலீடு தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டது. முன்னதாக கைச்சாத்திடப்பட்ட இலங்கை இந்திய சுதந்திர வர்த்தக உடன்படிக்கையை புதுப்பித்து அதனை தொடர்ந்து முன்கொண்டு செல்வதற்கு இலங்கை இணக்கம் தெரிவித்துள்ளது. அத்துடன் எட்கா எனப்படும் பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஒப்பந்தம் தொடர்பில் பல வருடங்களாக பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்தும் முன்கொண்டு செல்வதற்கே இலங்கை அரசாங்கம் இணக்கம் தெரிவித்துள்ளது. இந்த உத்தியோகபூர்வ விஜயத்தில் குறித்த உடன்படிக்கையினை கைச்சாத்திட்டு அதனை நடைமுறைப்படுத்துவதற்காக எப்போதும் கருத்து தெரிவிக்கவில்லை. அரசியல் ரீதியான வங்குரோத்துக்குள்ளான சில தரப்பினரே நாம் குறித்த உடன்படிக்கையினை கைச்சாத்திட்டதாக பொய்யான கருத்துக்களை கூறி வருகின்றனர். இரு நாடுகளதும் பொருளாதார வர்த்தக அபிவிருத்தி தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதற்கு எந்த நேரத்திலும் தயாராக உள்ளோம். அதற்கமையவே இந்திய பிரதமர் மற்றும் இலங்கை ஜனாதிபதியின் கூட்டறிக்கையிலும் எட்கா உடன்படிக்கை தொடர்பான விடயங்களும் உள்ளடக்கப்பட்டுள்ளன. நாட்டின் பொருளாதாரத்திற்கு அச்சுறுத்தலான எந்தவொரு உடன்படிக்கையிலும் இலங்கை கைச்சாத்திடாது என வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதேவேளை புதிய அரசாங்கம் அரசியலமைப்புக்கு மாறாக செயற்படாது என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமரும் இலங்கை ஜனாதிபதியும் வெளியிட்ட கூட்டறிக்கையில் 13வது திருத்தம் குறித்து உள்ளடக்கப்படாமை தொடர்பில் குறித்த செய்தியாளர் சந்திப்பில் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளிக்கும் வகையிலேயே அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். அரசியலமைப்பில் 13வது திருத்தம் உள்ளடக்கப்பட்டுள்ளது. எனவே அது தொடர்பில் புதிதாக பேசுவதற்கோ அதனை கூட்டறிக்கையில் உள்ளடக்குவதற்கோ தேவையில்லை. அடுத்த வருடத்தின் முற்பகுதியில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கு எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். எல்லை நிர்ணய சபையின் அறிக்கை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படாதமையினால் குறித்த தேர்தல் தாமதமாகி வருகின்றது. மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் முறைமை தொடர்பில் உறுதியற்ற நிலை காணப்படுகின்றது. எனவே அதற்கான திருத்தங்கள் முன்னெடுக்கப்பட்டதன் பின்னர் மாகாண சபை தேர்தலையும் நடத்த முடியும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
ලබන වසරේ ආරම්භය වෙනකොට කොහොමත් පළාත් පාලන මැතිවරණයක් පවත්වන්න වෙනවා, පවත්වනවා. ඒ සඳහා අපි අවශ්‍ය කරන නෛතික තත්ත්වයන් සකස් කරමින් තියෙනවා. නව ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවක් සම්පාදනය කිරීම අපේ අරමුණ වෙලා තියෙනවා. ඒක තමයි අපේ රජයේ ස්ථාවරය.